சாலையை படியுங்கள் 200. மழையில் வாகனம் ஓட்டுதல். மழையில் டிரைவிங் நினைவில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மழை காலத்திலும் பனி பெய்யும் பொழுதும் பிரேக்குகள் வழக்கமான அளவுக்கு வேலை செய்வதில்லை. மழைக்கால பயணத்திற்கு முன் வைப்பர் நன்றாக துடைக்கிறதா என்று செக் செய்யவும், டீஃப்ராஸ்டரை செக் செய்யவும். எப்போதும் முகப்பு கண்ணாடி தெளிவாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். பின்பக்கம் பார்க்கும் கண்ணாடி தெளிவாக இருப்பது போல் சிறப்பு திரவங்களை பயன்படுத்தி தண்ணீர் நிற்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அடிக்கடி பிரேக் செக் செய்து கொள்ளுங்கள். மழைக்காலங்களில் முன் செல்லும் வாகனத்திற்கும் உங்கள் வாகனத்திற்கும் இடையே குறைந்தது 4 வினாடிகள் இடைவெளி விட்டு இயக்கவும். தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வேகத்தை குறைத்து மெதுவாக ஓட்டுங்கள். சாலையில் பிறர் மீது தண்ணீர் தெளிப்பதை தவிர்க்கவும். ஈரமான மைதானத்திலேயே நீங்கள் எதிர்பார்த்தபடி வாகனம் திரும்பாது. சாலையில் பாதுகாப்பாக தடத்தில் செல்ல வேகத்தை குறையுங்கள். ஆரம்ப மழையின் போது ஆயிலும் தூசியும் கலந்து சாலை வழுக்கும் தன்மையோடு இருக்கும். இருசக்கர வாகன ஓட்டிகள் கூடுதல் கவனத்துடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். தேவையில்லாமல் ஓவர்டேக் செய்ய வேண்டாம். வாகனத்தை மெதுவாக ஓட்டவும். மலைத்தலையில் எந்நேரம் வேண்டுமானாலும் மண் சரிவு ஏற்பட்டு இடையூறு ஆபத்து ஏற்படலாம். எப்போதும் விழிப்புணர்வுடன் வாகனத்தை இயக்கவும். குறுகலான பகுதிகளில் திடீரென்று திருப்புவதை தவிர்த்திடுங்கள். சாலை வளைவுகளில் தடத்திற்குள்ளாகவே வாகனங்களை இயக்குங்கள். மழை காலத்தில் முன் செல்லும் பெரிய வாகனத்தை இருசக்கர வாகனத்தில் ஒட்டி பின் தொடராதீர்கள். பலமாக மழை பெய்யுமானால் பிளிங்கர்ஸை ஆன் செய்யுங்கள். சாலையில் உள்ள மழை நீரில் பட்டு பிரதிபலிக்கும் முகப்பு விளக்கு ஒளியின் மீது விழிப்புணர்வுடன் இருங்கள். சும்மாவே தண்ணீருக்கும் தாருக்கும் ஆகாது. மழையின் போது தார்ச்சாலை சேதமடையத்தானே செய்யும். பாதுகாப்பாய் வாகனத்தை இயக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? உங்களுக்கு அனுபவம் இல்லை என்றால் மழைக்காலங்களில் மலைப்பாதைகளில் வாகனம் ஓட்ட வேண்டாம். சேதமடைந்த சாலைகளில் அவசரப்படாமல் பொறுமையாக வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக கடந்து செல்லவும். முடிந்த அளவு இடது பக்க ஓரமாகவே வாகனத்தை இயக்குங்கள். வலது பக்கம் ஏறி ஓட்டாதீர்கள். பின்னால் வரும் வாகனங்களின் மீது தெறிக்காமல் இருக்க மட் பிளாப்களை பயன்படுத்தவும்.